பாலஸ்தீன கைதியின் நிலை வைரலான வீடியோ, நரகத்தை பூமியில் பார்த்ததாக உருக்கமான பதிவு. இஸ்ரேலிடம் சிக்கிய பாலஸ்தீன கைதி இப்ராஹிமின் முகம் மற்றும் உடல் ஆகியவை ஊட்டச்சத்து பற்றாக்குறைக்கான காரணமாக அவரின் உடல் மெலிந்து காணப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேல் கடுமையாக பாதிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டது. ஓராண்டுக்கு மேலாக நடந்த மோதலில் 46,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் காசா பகுதியில் உயிரிழந்தனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்தனர். இதனை காசா சுகாதாரத்துறை அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். 3 பணைய கைதிகளின் விடுவிப்புக்கு ஈடாக 183 பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் எக்ஸ் சமூக ஊடகத்தில் வீடியோ ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. வெளிவராமல் மறைக்கப்பட்ட செய்தி என்ற பெயரிலான அந்த வீடியோவில் இஸ்ரேலிடம் கைதியாக சிக்கிய இப்ராஹிம் முகமது கலீல் அல் ஷாவிஷ் என்பவர் பேசுகிறார். ஆசிரியர் பணியை செய்து வந்தவர் என அவர் கூறுகிறார். பாலஸ்தீன கைதியான இப்ராஹிம் நேற்று இஸ்ரேல் நாட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டார். அவர் கூறும்போது 45 நாட்களாக கண்களை கட்டி விலங்கு போன்று பூட்டி முழங்கால் போடும்படி செய்ததாக, சிறையில் இருந்து விடுவிக்கும் முன்பு மின்சாரம் பாய்ச்சியும் நாய்களை ஏவி விட்டும் கொடுமைகளை செய்தனர் என கூறியுள்ளார். இப்ராஹிமின் முகம் மற்றும் உடல் ஆகியவை அவர் ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான அடையாளத்துடன் அவர் காணப்படுகிறார். இது தவிர அவர் சித்திரவதை செய்யப்பட்டதற்கான அறிகுறிகளுடனும் காணப்படுகிறார். ஹமாஸ் அமைப்பிடம் சிக்கிய இஸ்ரேல் பணைய கைதிகள் சிலரின் அவலநிலை பற்றிய செய்தி வெளியான நிலையில் தற்போது பாலஸ்தீன கைதியின் அவலநிலை பற்றிய செய்தியும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.